மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இந்து சமய அறநிலைத்துறையிலே என்னென்ன காரியங்கள் நடைபெற்றது, எத்தனை திரு திருக்கோயில்கள் குடமுழுக்கு செய்யப்பட்டது, எத்தனை நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்த நிலங்கள்லாம் எத்தனை கோடிக்கு பலாயிரக்கணக்கான கோடி நிலங்கள் மீட்கப்பட்டது, பெருந்திட்ட வளாகம் பழனி உட்பட இன்னைக்கு ஐம்பத்தெட்டு ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டு பழனி பெருந்திட்ட வளாகத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் ஏழு கோயில்கள் சேர்க்கப்பட்டு அதுக்கெல்லாம் இன்னைக்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. உள்ளபடியே மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணை ஏற்று இன்றைக்கு இந்த துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற எனது அன்பு சகோதரர் பி கே sekar babu அவர்கள், தலைவர் அவர்கள் சொன்னது போல அவர் வீட்டில் குடியிருக்காரோ இல்லையோ கோயில்தான் குடியிருக்கார் என்று சொன்னார். நாங்கள் எப்பொழுது அழைத்தாலும் நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற அவருடைய அலுவலகத்தில் இருப்பார். இல்லாவிட்டால் எங்காவது கோயிலே குடமுழுக்கு நிகழ்ச்சியிலே கலந்திருப்பார், இல்லை ஆய்வுக் கூட்டத்திலே மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதிக்கு சென்றிருப்பார். எனவே அதிகமாக இந்தியாவிலே அதிகமாக கோயில்கள், ஆன்மீக கோயில் இருக்கின்ற மாநிலம் எது என்று ஒன்றால் அது தமிழ்நாடு என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு பிரசித்தி பெற்ற கோயில்களெல்லாம் தமிழ்நாட்டிலே அமைந்திருக்கிறது. அந்த கோயிலெல்லாம் புனரமைக்க வேண்டும் என்பதற்காக பெருமுயற்சி எடுத்து அதிலே வெற்றி என்றிருக்கிறார். உள்ளபடியே உங்கள் சார்பாகவும் இந்த மாவட்ட மக்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்களுக்கும் பழனியிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் பக் மாநாடு நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்து அதை நடத்தியதற்கு நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே முருகனுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கு இங்கே நேற்றைக்கும் இன்றைக்கும் பேசக்கூடிய பல்வேறு இன்றைக்கு ஆதீனங்கள், மாண்புமிகு நீதியரசர்கள், அதே மாதிரி ஆன்றோர்கள், சான்றோர்கள், சமய சொற்பொழிவாளர்கள் எல்லோரும் இன்றைக்கு அதை இன்றைக்கு முருகனுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கு புகழ்பாடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மகிழ்ச்சி.